வணக்கம் அன்பு நண்பர்களே. மார்ச் மாசத்தோட நிறைவு பகுதியில் இருக்கிறோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸ்ல ஏப்ரல் மாதம் மே மாதம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இதுக்கு முன்னத்த மாதங்களை விட அதிகமாக வரும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் தீபாவளியிலிருந்து ஒரு கம்பெனியில் சேர்ந்து ஒரு மாசத்துல நின்றுக்கலாம், 2 மாசத்துல நின்றுக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காம இருக்கலாம். நீங்கள் விடாமுயற்சியோடு தேடுங்க, அடுத்த 2 மாசத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பும் அடுத்த 2 மாசத்துல இருக்கு. இது எப்படி நம்ம சொல்றோம், ஜிவிஎஸோட 16வது ஆண்டுல நம்ம ஜிவிஎஸ் அடியெடுத்து வைக்குது. வர்ற ஏப்ரல் மாசம் சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14 நம்ம 16வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறோம். இந்த 16 வருஷ அனுபவத்துல நான் சொல்றேன், பெரிய நிறுவனங்கள், எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளியிலிருந்து பொங்கலுக்குள்ள அவங்க பெரிய அளவுல ஆட்களை எடுப்பாங்க. திருப்பூர்ல எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள்னு எடுத்துட்டீங்கன்னா, பெரிய நிறுவனங்கள்னு எடுத்துட்டா ஒரு 140ல இருந்து 300 நிறுவனங்களுக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு அடுத்து மிடில் லெவல் நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா 600ல இருந்து 800 நிறுவனங்கள் இருக்காங்க. சின்ன நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு 1200 நிறுவனங்கள் இருக்காங்க. பவர் டேபிள் கான்ட்ராக்டர்ல இருந்து பவர் டேபிள் ஒரு 10 சீட் யூனிட், 20 சீட் யூனிட், 50 சீட் யூனிட்னு போட்ட நிறுவனங்கள் 1200 பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான நிறுவனங்கள் அதிகப்படியான ஆட்கள் தேவைய பொங்கலுக்கு அப்புறம் தான் அவங்க எடுப்பாங்க. ஏன்னா பெரிய நிறுவனங்கள்ல அதிக சம்பளத்துல அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள அவங்க ஒரு விளம்பரங்கள் கொடுத்து பேப்பர்ல நம்ம ஜிவிஎஸ்லன்னு கொடுத்து 30-40 பேர்த்த இன்டர்வியூ பண்ணி அதுல 2-3 பேர்த்த செலக்ட் பண்ணி ஃபைனல் பண்ணி ஒருத்தர் 2 பேர்த்த அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும். இப்போ மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்னா அதுல ஒரு 40 பேர்த்த பார்த்து 4 பேர்த்த ஃபைனல் பண்ணி ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அதிக சம்பளத்துல ஆட்களை அவங்க எடுத்துருவாங்க. அப்ப அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த 36 பேரு ரிஜெக்ட் ஆனவங்க இவங்கெல்லாம் என்ன பண்றது, வேலை இல்லாமையா போயிரும், வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு அடுத்த கட்டம் பொங்கலுக்கு அப்புறம் மிடில் லெவல் நிறுவனங்கள், சின்ன நிறுவனங்கள்னு அவங்க அதிக பேர்த்தையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. 2 பேர் 3 பேரை பார்ப்பாங்க, அதுல ஒருத்தரை ஃபைனல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வர்ற ஏப்ரல் மாசத்திலிருந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி 2-3 நாட்களே வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்க தகுதிக்கேத்த, உங்க எதிர்பார்ப்புக்கேத்த, நீங்க விரும்புற ஏரியாவில் நீங்க விரும்புற சம்பளத்துல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது.
ஜிவிஎஸோட பேஸே பாத்தீங்கன்னா அந்த பெரிய 300 நிறுவனங்கள் கிடையாது. அந்த 800 மிடில் லெவல் நிறுவனங்களும் 1600 சின்ன நிறுவனங்களும், இந்த 2000 நிறுவனங்கள் தான் ஜிவிஎஸ் 15 வருஷமா தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஆட்கள் தேவைதான் இந்த தீபாவளி முடிஞ்சு பொங்கல்ல இருந்து அதிகமாகவும் இந்த மார்ச் மாசம் எண்டுல இருந்து ஏப்ரல் மாசத்துல மிக பிரம்மாண்டமாக வரப்போகுது. நீங்க விரும்புற வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ்ல குவிய போகுது. இப்பவே சைட் ஸ்கிரீன்ல இவ்வளவு நேரம் நான் பேச பேச பார்த்திருப்பீங்க, அத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு. இதை விட 4 மடங்கு வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல வர்ற ஏப்ரல் மாசத்துல இருந்து வரப்போகுது. அதை இந்த வீடியோல உங்களுக்கு செய்தியா சொல்லிட்டு ஜிவிஎஸோட ப்ரமோஷன் இனி ஸ்டார்ட் ஆயிரும். மாசம் 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் பேத்துக்கு ஜிவிஎஸோட வீடியோக்கள், ஜிவிஎஸோட வேலை வாய்ப்பு தகவல், ஜிவிஎஸோட மொபைல் ஆப் வந்து சென்று அடையிற அளவுக்கு நம்மளும் ப்ரமோஷன் பண்ண போறோம். இனி நம்ம டைம் வர்ற ஏப்ரல் மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.